கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். இன்றைக்கும் பாருங்கள், நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று முதலாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், என்னிடத்திற்கு வர தீவிரியும், நான் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் என் சத்தத்திற்கு செவிகொடும். பிரியமானவர்களே, பொதுவாக ஜெபம் என்பது தேவனிடத்தில் பேசுகிறது என்று நாம் அறிந்திருந்தாலும் நம்மில் அநேகர் ஜெபிக்கும் பொழுது நம்பிக்கை இல்லாமலே ஜெபிக்கிறோம் தெரியுமா? கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. கண்ணீரோடு ஜெபிக்கிறோம், உபவாசத்தோடு ஜெபிக்கிறோம், காத்திருந்து ஜெபிக்கிறோம், போராடி ஜெபிக்கிறோம். ஜெபித்து முடித்த பிறகு என் ஜெபம் கேட்கப்பட்டது என்கிற விசுவாசம் எத்தனை பேர்கிட்ட இருக்கு? நான் கூட ஊழியத்தின் ஆரம்ப காலங்களில் மணிக்கணக்காக ஜெபிப்பேன். ஜெபம் பண்ணி முடிச்சா திருப்தியே இருக்காது. அஞ்சு மணி நேரம் ஒரு நாளைக்கு ஜெபிப்பேன். அதுக்கு பிறகு ஏழு மணி நேரம் ஒரு நாளைக்கு ஜெபிக்க ஆரம்பிச்சேன். ஜெபம் பண்ணி முடிச்சாலும் ஒரு திருப்தியே இருக்காது. ஒரு டைம் இவாஞ்சலிஸ்ட் ஃபெல்லோஷிப்பில் மோகன் அண்ணை சொன்னாங்க, நம்ம எல்லாரும் ஜெபிப்போம், ஜெபிச்சு முடிச்ச உடனே ஆமேன்னு போடுவோம், ஆனால் அப்படி செய்யாதீங்க. அவங்க சொன்னாங்க, ஆண்டவரே, என் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், என் ஜெபத்திற்கு நீர் பதிலளிக்க போவதற்காய் ஸ்தோத்திரம் அப்படின்னு ஜெபத்தை முடிங்கன்னாங்க. உண்மையிலே சொல்றேன், அந்த நாட்கள்ல அதற்கு பிறகு கொஞ்ச நாள் நானும் ஆண்டவரே என் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஜெபத்திற்கு பதிலளிக்க போவதற்காய் ஸ்தோத்திரம்னு சொன்னேன். ஒரு திருப்தி வந்துச்சுங்க. எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இங்க சங்கீதக்காரன் கூட அப்படிதான் சொல்றான், ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆண்டவரே, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாரு. ஆண்டவர் ஜெபத்தை கேட்டாரா இல்லையாங்கிற நிச்சயம் தாவீதுக்கு இல்லை. அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது என் சத்தத்திற்கு நீ செவி கொடுப்பீராகன்னு சொல்றார். பிரியமானவர்களே, நம்மில் அநேகர் ஜெபிக்கிறோம், தேவன் ஜெபத்தை கேட்டாராங்கிற நிச்சயம் இல்லாமலே இருக்கும். பாத்தீங்களா? பெரியவங்க சொல்லுவாங்க, பதில் வருதோ வரலையோ நீ ஜெபம் பண்ணிக்கிட்டே இரு, ஜெபம் பண்ணி போட்டுரு, அது விதை மாதிரி என்னைக்காவது முளைக்கும்பாங்க. உண்மை தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களை கர்த்தருடைய நாமத்துல நான் வாழ்த்துறேன்.
ஆண்டவர்கிட்ட ஒரு கிருபையை கேளுங்க. என் ஜெபத்தை நீர் கேட்டீர் என்பதை நான் அறிந்து கொள்ளும்படி எனக்கு உதவி செய்யும்னு சொல்லுங்க. நிச்சயமா உங்க ஜெபத்துக்கு பதில் வரும். இல்லை உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டதுங்கிற அடையாளத்தை காண்பிப்பார். நீங்க என்ன காரியங்களுக்கு ஜெபித்தாலும் தேவன் அதை அங்கீகரிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை பொழுதில உமது கிருபையின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் எங்கள் ஜெபத்தை கேட்கிறீர். எங்கள் ஜெபத்துக்கு எப்பொழுதும் பதிலளிப்பீர். இப்பொழுதும் உங்க பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். நீரே ஜெபங்களுக்கு பதிலளிக்கிறவர் என்பதை உமது பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் விளங்க பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல ஸ்தோத்திரித்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.